Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் மண் மொழி மானம் காத்திட திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைவீர் என்ற மாபெரும் முன்னெடுப்பை தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லாருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவராவது ஏதேனும் ஒரு திட்டத்தில் பயனாளியாக உள்ளனர். இத்தகைய நலத்திட்டங்களும் மாநிலத்தின் வளர்ச்சியும் தொடர்ந்திடவும் மாநில உரிமைக்கான போராட்டங்களை உறுதியுடன் முன்னெடுக்கவும் நமது மண் மொழி மானம் காத்திடவும் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றாய் இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது என்று murasoli தெரிவித்துள்ளது. துளியும் சமரசமின்றி நெஞ்சுரத்தோடு தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடும் பொருட்டு ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை கழகம் முன்னெடுக்க வேண்டும் என்று மதுரை பொதுக்குழுவில் தலைவர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் பலத்த கைத்தட்டலுடன் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கையை தொடங்குவதற்கான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு குடையின் கீழ் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இப்போது அதிகமாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடைபெற்ற சென்னை விருகம்பாக்கம் மாநாட்டில் உரையாற்றிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனது உரையில் இப்படி குறிப்பிட்டார். அமைச்சரவையில் அமர்ந்து ஆட்சி புரிவது மட்டுமல்ல நமது நோக்கம். தமிழ் மக்கள் தமிழ் மரபை புரிந்து கொண்டு, தமிழர் வரலாற்றை புரிந்து கொண்டு புதிய வரலாற்றை உருவாக்க பாடுபடும் திறத்துடன் தமிழர் பெருமையை உலகுக்கு உணர்த்திட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பணியாற்றுகிறோம். தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் மரபு இவைகளை காப்பாற்றும் புதிய அரசு தோன்ற வேண்டும் என்றார். அத்தகைய அரசை நடத்தினார் பேரறிஞர் அண்ணா. அத்தகைய அரசை நடத்தினார் தமிழின தலைவர் கலைஞர். அத்தகைய அரசை நடத்தி கொண்டு இருக்கிறார் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இத்தகைய அரசை காப்பது தமிழினத்தை காப்பது ஆகும், தமிழ் மொழியை காப்பது ஆகும், தமிழ்நாட்டை காப்பது ஆகும் என்று murasoli தெரிவித்துள்ளது. ஹிந்தி சமஸ்கிருத திணிப்புக்கு எதிராக தோள் தட்டி தமிழை காக்கும் அரணாக நிற்கிறது திமுக. தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள தொகுதி வரையறை சிதைவுக்கு எதிராக போராடி இந்த மாநிலத்தை காக்கும் அரணாக நிற்கிறது திமுக. ஆரிய மேலாண்மைக்கு எதிராக வேதியர் சூழ்ச்சிக்கு மயங்காமல் தமிழ் இனத்தை காக்கும் அரணாக நிற்கிறது திமுக.
இத்தகைய திமுகவை காக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களின் கடமையாகும். எனவேதான் மண், மொழி, மானம் காக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைவீர் என்று அழைப்பு விடுக்கிறோம் என்று murasoli தெரிவித்துள்ளது. நமக்கு கிடைத்த கொடை அண்ணா என்றார் தந்தை பெரியார். நமக்கு கிடைத்த வாய்ப்பு கலைஞர் என்றார் தந்தை பெரியார். எனக்கு பின்னால், பேராசிரியருக்கு பின்னால் யார் என்று கேட்டால் அதற்கான அடையாளம்தான் இந்த மேடையில் இருக்கும் ஸ்டாலின் என்றார் தமிழின தலைவர் கலைஞர். பேரறிஞர் அண்ணா, தமிழின தலைவர் கலைஞர், திராவிட நாயகன் மு க ஸ்டாலின் ஆகிய மூன்றின் தொடர்ச்சி என்பது தமிழ்நாட்டை காக்கும் அரண்களாகும். நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் அண்ணா. மொழிக்கு செம்மொழி என்ற தகுதியை தந்தார் கலைஞர். தமிழ் இனத்தை கல்வி, மருத்துவம், தொழில், சமூக குறியீடுகள், விளிம்பு நிலை மக்களின் மேம்பாடு ஆகிய அனைத்திலும் முன்னேற்றி காட்டி வருகிறார் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த மூன்று முகங்கள்தான் தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த, வளர்த்து கொண்டிருக்கும் மூன்று முகமாகும். எனவேதான் மண், மொழி, மானம் காக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைவீர் என்று அழைப்பு விடுக்கிறோம் என்று murasoli தெரிவித்துள்ளது. நான் செய்தவைகளில் கை வைக்க பயப்படும் வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்கிறான் என்று சட்டமன்றத்தில் சொன்னார் பேரறிஞர் அண்ணா. இந்த கருணாநிதியோடு அனைத்தும் முடிந்து விடாது, ஆயிரம் ஆயிரம் கருணாநிதிகள் வந்து கொண்டே இருப்பார்கள் என்றார் தமிழின தலைவர் கலைஞர். இவர்கள் இருவரோடு அனைத்தும் முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள் எதிரிகள். இவர்கள் இருவரும் விதைத்த விதைகள் வீரியமானவை என்பதன் அடையாளம்தான் இன்றைய முதலமைச்சர். இன்னும் ஒரு அரை நூற்றாண்டு காலத்துக்கு தேவையான வீரியத்தை விதைத்து விட்டார் இன்றைய முதலமைச்சர். எனவேதான் மண், மொழி, மானம் காக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைவீர் என்று அழைப்பு விடுக்கிறோம். ஒரு கட்சியில் இணைவீர் என்பது போன்ற சாதாரண கோரிக்கை அல்ல இது. ஒரு பாதுகாப்பு அரணை காப்பீர், அரணுக்கு துணை நிற்பீர் என்பதற்கான கோரிக்கை இது. இன்றைய காலத்தின் எதிர்காலத்தின் தேவை திமுக. தமிழ்நாட்டை காப்பது திமுக. அத்தகைய திமுகவை காப்பது தமிழ்நாட்டு மக்களின் கடமை. நன்றி என்பது பலனடைந்தோர் காட்ட வேண்டிய பண்பு என்கிறார் தந்தை பெரியார் என்று murasoli தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.